நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். உங்கள் வாயிலிருந்து கசப்பான வார்த்தைகளோ, தூசணம் பொருந்திய வார்த்தைகளோ, வஞ்சக வார்த்தைகளோ, டபுள் மீனிங்கோ எதுவுமே வரக்கூடாது. பரிசுத்தமான வார்த்தைகள். நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி. சரிங்களா? பேசுறதுல கவனமாக இருக்கணும். உங்களோட பேசும்போதே மற்றவர்கள் சந்தோஷப்படணும். ஒரு உங்களோட ஒருத்தங்க பேசுகிறாங்க அப்படின்னா சந்தோஷப்பட்டு பேசணும். அவர் மறுபடியும் என்னோட எப்போ பேசுவார் அப்படிங்கிற நினைச்சு பேசணும். சரிங்களா? அப்போ நீங்கள் இந்த மாதிரியான காரியத்துக்கு விலக்கி இருக்கும் போது நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள்னு சொல்லாமே தெரிஞ்சுக்குவாங்க. அபிஷேகம் என்பது நமக்கு பொறுப்பை கொண்டு வரதாக இருக்கிறது. அபிஷேகத்தில் ஒரு நிறைவு வேணும் நமக்கு. ஒன்று ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரத்தில் சவுல் அபிஷேகம் பண்ணப்படுறான். சவுலுடைய அபிஷேகம் வேற, தாவீதோட அபிஷேகம் வேற. சவுலை எப்படி தெரியுமா சாமுவேல் அபிஷேகம் பண்ணாரு? இது தைல கொம்பு, சவுலை தைல குப்பி அப்படின்னா தைலத்தை மூடுற மூடி உங்களுக்கு. ஆனா தைல கொம்பினாலே உள்ள அபிஷேகம் யாருடையது? தாவீதுக்குரியது. அப்படியே எடுத்து கட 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 கடன்னு ஊத்திட்டார். அதான் கணுக்கால் அளவல்ல, முழங்கால் அளவல்ல, மார்பளவல்ல, அப்படியே மூழ்கிடணும், தேவனோடு ஐக்கியப்பட்டுறணும், ஒன்றுபட்டுறணும். நாம் மற்றவர்களுக்கு உப்பாய், வெளிச்சமாய், கனிதருகிற மரமாய், மலை மேல் உள்ள பட்டணமாய் நாம் இருக்க வேண்டும் என்றால் அபிஷேகத்தை நாம் நாடி இருக்க வேண்டும். அபிஷேகம் ஒரு வல்லமையை தரும். அபிஷேகம் எங்க போனாலும் அபிஷேகத்தோட போகணும். எங்க யாக்கோபு நல்ல சமாரியன், புத்தியுள்ள கன்னிகைகள் தங்களுடைய வழி பிரயாணத்தில் எதை எடுத்துட்டு போனாங்க? எண்ணெய் எடுத்துட்டு போனாங்க. யாக்கோபு தேசம் விட்டு தேசம் கடந்து போறான். பேசவாள் அந்த பதானாரம் போறான். அந்த கம்புல ஒரு சின்ன குடுவையிலே ஒளிவ எண்ணெய் கட்டி வச்சிருப்பாங்க. ஒளிவ எண்ணெய் தான் மருந்து. தூர தேசம் போகும்போது சரிங்களா, அவ கால் நீட்டி படுக்கும்போது அந்த ஒளிவ எண்ணெயை முழங்காலில் கை காலில் தேய்ச்சிட்டா அது சரியா போயிடும். சரிங்களா? அப்ப அவன் வழிப்பிரயாணத்துல எண்ணெய் எடுத்துக்கொண்டு போறதை பார்க்கலாம். அந்த எண்ணெய் எடுத்து கல்லுக்கு அவன் அபிஷேகம் செய்யறதை பார்க்கலாம் பார்க்கலாம். நல்ல சமாரியன் பாருங்க, அந்த வழிபோக்கன் எருசலேம்ல இருந்து எரிகோ போறான். எருசலேம் என்பது மேலான இடம், எரிகோ என்பது தாழ்வுள்ள இடம். சரிங்களா? அப்ப நாம் மேல இருந்து தேவனுடைய ஆலயத்திலிருந்து கீழே இறங்கி போகக்கூடாது. அப்ப ஒரு பின்மாற்றமான ஜீவியத்தை குறிக்குது. அவன் எண்ணெயை கொண்டு போல எல்லா கள்ளர்கள் எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா நல்ல சமாரியன் அவனை காப்பாற்றுறதற்கு அவன் எண்ணெயினாலே அவனை கட்டுறதை பார்க்கலாம். நாம எங்க போனாலும் ஜெபித்து விட்டு தான் போகணும். நீங்க நடந்து போகலாம், சைக்கிளில் போகலாம், பஸ்ஸில் போகலாம், பைக்கில் போகலாம், ஃப்ளைட்டில் போகலாம், ட்ரெயினில் போகலாம், எங்கே வேணாலும் போங்க. ஆனால் எண்ணெயை பரிசுத்த ஆவியானவரை ஜெபித்து எடுத்து செல்லுங்கள். அப்போ யாக்கோபும் அந்த நல்ல சமாரியனும் எண்ணெய் எடுத்துட்டு போறாங்க. அதே போல இந்த புத்தி உள்ள கன்னிகைகள் எண்ணெயை எடுத்துக்கொண்டு போனாங்க. புத்தி இல்லாத கன்னிகைகள் எண்ணெயை எடுத்துட்டு போகல. நீங்கள் புத்தி உள்ள கன்னிகைகளா புத்தி இல்லாத கன்னிகைகளா நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும்.